ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே 1/4 லிட்டர் பால் இருந்தாலே போதும். டெய்லி சேர்க்குற ஆடையை வச்சு சூப்பராக நெய் வந்து நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக. இத்தனை நாள் சேர்த்து வச்சுருந்த ஆடை எல்லாத்தையும் மொதல் நாள் நைட்டே எடுத்து தயிர் சேர்த்து வெளியில் எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர் நல்லா முங்குற அளவுக்கு வச்சுட்டு ஒரு 6 ஐஸ் க்யூப் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் விடாமல் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் கீழே போய் வெண்ணெய் மட்டும் மேலே திரண்டு வரும். நல்லா உருண்டை பிடிச்சி உருட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ அதை உருட்டினது எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு ஐஸ் வாட்டரில் வந்து போட்டுக்கணும். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா ஐஸ் வாட்டர்லேயே நல்லா கழுவி எடுத்தால் சூப்பரான பட்டர் வந்து ரெடி ஆகிட்டு, இப்போ சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டர் வந்து அப்படியே உள்ளே சேர்த்துடணும். நம்ம அடிக்கடி கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. லைட் லைட்டாக அதை நுரைச்சி வரும்போது லைட் லைட்டாக கிண்டி நல்லா வெந்து வரும்போது ஒரு கொத்து முருங்கைக்கீரையை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா முருவி எடுத்தால் சூப்பரான நெய் ரெடி ஆகிட்டு. Thanks for வாட்சிங்.